நக்கீரன் வாசகர்கள் கேட்ட கேள்விகளுக்கு கேப்டன் விஜயகாந்த் அளித்த பரபரப்பான பதில்கள் இங்கே தருகின்றேன். பயப்படாமல் சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி கருணாநிதியா ஜெயலலிதாவா? விஜயகாந்த் பதில்: இதில் பயப்பட என்ன இருக்கு? கருணாநிதி தான் சிறந்தவர்னு சொல்றதால தான் அவர் பக்கம் இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க. அதே போல ஜெயலலிதா தான் சிறந்தவர்னு அவர் பின்னாலும் நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே நிர்வாக திறமை இருக்கிறதால தான் முதல்வர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. யார் சிறந்தவர்ங்கிறதை ஓட்டு போடும் மக்கள்தான் முடிவு செய்யணும். அடுத்த கேள்வி, நடிகர் சங்க பதவியில் இருந்து நீங்கள் விலகணும்னு சிலர் சொல்றாங்களே? விஜயகாந்த் அதற்கு அளித்த பதில், நடிகர் சங்க தலைவராக வரணும்னு நானாக ஆசைப்பட்டு இந்த பதவிக்கு வரலைங்க. மற்றவர்கள்தான் கட்டாயப்படுத்தி என்னை தலைவர் பொறுப்புக்கு ஏற்கும்படி சொன்னாங்க. நடிகர் சங்க தலைவராக இருப்பதால் பல பேருடைய அதிருப்திக்கு ஆளாகியிருக்கின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர் நடிகைகள் நலனுக்காக நான் சில காரியங்களை செய்யும் போது மற்றவர்களுக்கு என் மேல் வருத்தம் வருகிறது. அதனால் நடிகர் சங்க தலைவராக நான் தான் இருக்கணும்னு என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. பயப்படாம சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி கருணாநிதியா ஜெயலலிதாவா? கேப்டன், உங்களுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? நல்லது செய்யணுங்கிறதுக்காக எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் பேசிவிடுவேன். மனதில் எதையும் மறைத்து வைத்து பேச மாட்டேன். அதுதான் என்னுடைய பலம். என்னுடைய வெளிப்படையான பேச்சே சில சமயங்களில் என்னுடைய பலவீனமாகவும் அமைந்துவிடும். சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் வெற்றி பெறுவது போல அரசியலில் இருந்து சினிமாவுக்கு வந்தவர்கள் பெரிய வெற்றியை பெற முடியவில்லையே ஏன்? இந்த கேள்விக்கு விஜயகாந்த் அளித்த பதில், சினிமாவில் உழைப்பும் ஈடுபாடும் இருந்தால் ஜெயிக்க முடியும். கதாநாயகன் என்று இல்லாமல் நல்ல கதாபாத்திரங்களில் நடித்தால் கூட வெற்றி பெற முடியும். அதற்கு உழைப்பு அவசியம். அரசியலில் இருப்பவர்களுக்கு நடிக்க அதிக நேரம் ஒதுக்க முடியாமல் போய்விடும். விஜயகாந்த் தமிழரே இல்லை என்று குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்கிறதே. நான் பிறந்து வளர்ந்தது பேசியது எல்லாம் தமிழிலும் தமிழ்நாட்டிலும் தான். 5-10 தலைமுறையாகவே தமிழ்நாட்டில்தான் எங்கள் குடும்பம், மதுரையில்தான் சொந்த ஊர். அப்படி இருக்க என்னுடைய அரசியல் பிரவேசத்தால் பயப்படுகிற ஒரு சிலர் சொல்லுகின்ற இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை. தமிழ் மீது எனக்கு இருக்கிற ஆர்வமும் தமிழ் பற்றும் தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். நடிகர் சங்கத்தில் மறக்க முடியாத சாதனை என்று எதை சொல்லுவீர்கள் என்ற கேள்விக்கு விஜயகாந்த் அளித்த பதில், எல்லா நடிகர்களையும் ஒற்றுமையாக சேர்த்து நடிகர் சங்க கடனை அடைத்ததுதான் என்னால் மறக்க முடியாத சாதனை என்று நினைக்கிறேன். நடிகர் சங்க நிர்வாகிகளாக இருந்த மற்ற நடிகர்களில் ஒத்துழைப்பு கிடையாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடிகர் சங்க முன்னேற்றத்திற்காக எல்லோரும் இணைந்து செயல்படுகிற சூழல் உருவானது. நிர்வாகிகளாக இருந்தவர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நடிகர் நடிகைகளும் சங்க கடனை அடைக்க ஆர்வமாக முன்வந்தார்கள். எதற்கெடுத்தாலும் MGR பெயரை இழுக்கிறாரே, இவருக்கென்ன கொள்கை இல்லையா என உங்களை விமர்சிக்க மாட்டார்களா மக்கள்? நக்கீரன் வாசகரின் இந்த கேள்விக்கு விஜயகாந்த் சொன்ன பதில், எதற்கெடுத்தாலும் MGR பெயரை இழுக்கிறாரே, இவருக்கென்ன கொள்கை இல்லையா என உங்களை விமர்சிக்க மாட்டார்களா மக்கள் என்ற கேள்விக்கு விஜயகாந்த் சொன்ன பதில், MGR இடமிருந்து நல்ல கருத்துக்களையும் திட்டங்களையும் பயன்படுத்திக் கொள்வதில் என்ன தப்பு இருக்கு? எங்களோட கொள்கைகள் என்னங்கிறதை மாநாட்டில் வெளியிட்டிருக்கோமே. MGR, காமராஜர், அண்ணா என்று எல்லா தலைவர்களின் நல்லவைகளை நாங்கள் பின்பற்றுவோம். ஒவ்வொரு தலைவரிடமும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டதை விட்டுவிட்டு நல்லதை செய்வோம். அவர்களால் நிறைவேற்ற முடியாமல் போன திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம். உங்களை எங்கள் வள்ளல் MGR ஓடு ஒப்பிடுவதில் ஏதாவது நியாயம் இருக்கிறதா? இந்த கேள்விக்கு விஜயகாந்த் உடனே சொன்ன பதில், அப்படி ஒப்பிட வேண்டாம் என்றுதான் நானும் சொல்கின்றேன். MGR இன் சாதனைக்கு முன்பு நான் ஒன்றுமில்லை. எனவே MGR ஓடு என்னை ஒப்பிடாதீர்கள் என்று நான் தொண்டர்களை கேட்டுக்கொள்வதுண்டு. அவர்களாக தொண்டர்கள் விரும்பி அழைப்பதை நான் எப்படி தடுக்க முடியும்? நான் MGR இன் வெறிபிடித்த ரசிகன். அந்த வகையில் என்னை அவருடைய ரசிகன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அதே போல விஜயகாந்த் MGR இன் ரசிகர் என்று என்னுடைய தொண்டர்கள் சொல்வதை நான் வரவேற்கிறேன். மற்றபடி அவரோடு ஒப்பிடுவதை நான் விரும்பவில்லை என்று விஜயகாந்த் அந்த கேள்வி பதிலில் பதில் சொல்லியிருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.